சட்டவிரோத பணப்பரிமாற்ற குற்றச்சாட்டில் சிக்கிய அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தோட சுமார் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டிருக்கு. இவர் வேற யாருமே இல்ல, ஓ பன்னீர்செல்வத்தோட தீவிரமான ஆதரவாளர் தான். இப்போ ஓரளவுக்கு ஏடிஎம்கேல தனக்கு சாதகமா எல்லாம் நடந்துகிட்டு வர்ற நிலையில வைத்தியலிங்கத்தோட வீட்டுல போன இந்த ஐடி ரெய்டு பிளஸ் இந்த 100 கோடி ரூபாய் பணம் இதெல்லாம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா தான் பார்க்கப்படுது. தமிழ்நாடு முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தப்ப அவரோட நம்பிக்கைக்குரிய நபர்கள்ல ஒருத்தரா இருந்தவர் தான் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம். கடந்த 2011 2016 வரையிலான அதிமுக ஆட்சியில் தமிழக வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அந்த ஆட்சி காலத்தோட இறுதியில, அதாவது 2015 2016 ஆண்டு காலகட்டத்துல பிரபல நிறுவனம் ஒண்ணு 58 ஏக்கர் பரப்பளவுல அடுக்குமாடி குடியிருப்பு விண்ணப்பித்தாங்க. அதற்கான திட்டத்தை அனுமதிக்கும் போது அமைச்சராக இருந்த வைத்தியலிங்கம் 28 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினதா சொல்லப்படுது. இது தொடர்பாக அறப்போர் இயக்கம் புகார் அளித்த நிலையில வைத்தியலிங்கத்தின் மீது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்யறாங்க. மேலும் வைத்தியலிங்கத்தின் 2 மகன்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்பட 11 பேர் மேல லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம 2011 2016 காலகட்டத்தில் அமைச்சராக இருந்தப்ப வருமானத்துக்கு அதிகமா 1058% அதிகமா 33 கோடி சொத்து சேர்த்ததா வைத்தியலிங்கம் மேலையும் அவரோட மகன்கள் மேலையும் தஞ்சாவூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இன்னொரு வழக்கையும் பதிவு செய்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த அக்டோபர் மாதம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வைத்தியலிங்கத்துக்கு சொந்தமான இடங்கள்ல திடீர் சோதனை நடத்துறாங்க. சென்னை கோடம்பாக்கம், சேத்துப்பட்டு, அரும்பாக்கம், சேப்பாக்கம், தஞ்சை ஒரத்தநாட்டுல இருக்க அவரோட வீடு, இந்த மாதிரி அவருக்கு சொந்தமான இடங்கள்ல எல்லாம் சோதனை நடத்துறாங்க. தொடர்ந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்ததா அமலாக்கத்துறை அதிகாரிகள் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்யறாங்க. மொத்தம் 10 இடங்களில் நடத்தப்பட்ட சோதனை அடிப்படையில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில வைத்தியலிங்கத்துக்கு சொந்தமான சுமார் 100 கோடி ரூபாய் சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவுல தமிழ்நாட்டின் தற்போதைய எம்எல்ஏவும் முன்னாள் வீட்டு வசதி மற்றும் நகர மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் வைத்தியலிங்கம். PMLA 2002 சட்டத்தின் அடிப்படையில கடந்த 9ஆம் தேதி வைத்தியலிங்கத்தின் 100.92 கோடி மதிப்பிலான 2 அசையா சொத்துக்களை சென்னை மண்டல அமலாக்கத்துறை அலுவலகம் முடக்கியிருக்காங்க. தற்போதைய அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு உள்ளாகி இருக்கிற வைத்தியலிங்கம் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிரமான ஆதரவாளராக இருக்காரு. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட OPS பாஜகவோட ஆதரவாளராக இருக்காரு. கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட நிலையில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற ஒரு குழுவை ஆரம்பிச்சு பாஜக கூட்டணியில இணைந்த OPS மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருந்தாரு. இரட்டை இலை சின்னம் தொடர்பா பாஜகவின் ஆதரவை OPS நாடியிருக்காரு. இந்த நிலையில அவரோட ஆதரவாளர் மேல அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது ரொம்பவே கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. கடந்த தேர்தலில் போட்டியிட்ட OPS Ramanathapuram தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போறதா அவர் அறிவிச்சிருந்தாலும் அதிமுகவில் மறுபடியும் சேர்றதுக்கோ இல்ல பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்களை ஈர்ப்பதற்கோ அவரால் முடியல. அதனால OPS வச்சு இனிமே ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட பாஜகவினர் edappadi palanisamy கூட கூட்டணி சேர்றதுக்கு தூது போற முடிவை எடுத்திருக்காங்க. அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு இருந்தாலும் இப்போ முக்கிய நிர்வாகிகளின் ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அதிகமா இருக்கு. அதே நேரத்துல சில நிர்வாகிகள் பாஜகவுடன் கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க. திமுகவுக்கு எதிர்ப்பு அதிகமாகி இருக்கிற நிலையில பாஜக கூடுதல் இடங்களை 2026 சட்டமன்ற தேர்தலில் கேட்கணும்னா அதுக்கு அதிமுகவின் ஆதரவு தேவை. அதனால இதன் காரணமா எடப்பாடி கூட கூட்டணி சேர பாஜக தலைமை விரும்புறாங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னாலும் இப்போ அதிமுக தொடர்பாக ஒரு சாஃப்ட் கார்னரோட பேசிட்டு வர்றாரு. அதுவும் இல்லாம அதிமுக அவர் எந்த இடத்துல விமர்சனம் பண்றதே கிடையாது. முன்பு இருந்த அண்ணாமலை edappadi palanisamy உள்பட நிறைய திமுக அமைச்சர்களையும் திமுக கட்சியையும் ஏகப்பட்ட விமர்சனம் செய்திருக்காரு. ஆனா இப்ப வந்து அவர் ரொம்பவே அமைதியாயிட்டார். edappadi palanisamy தரப்ப சமாதானப்படுத்துற முயற்சியா இது இருக்கலாம்னு கூட சந்தேகமா இருக்கு. கூடுதல் தகவலா எடப்பாடி பழனிசாமியோட உறவினர்கள் வீட்டுல எல்லாம் வந்து வருமானத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தின நிலையில அதை ஈக்குவல் பண்ணதான் இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர் மேல இந்த ஐடி ரைடு பாஞ்சிருக்கு அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ் அதிமுக குள்ள வரவே முடியாது போல. ஒருவேளை பாஜகவினர் edappadi palanisamy தலைமையிலான அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டாங்கன்னா அதோட ஓபிஎஸ் அதிமுகவை மறந்துட வேண்டியதுதான்.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து. கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம். ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.